சீர்காழி நகராட்சி ஏழாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினரை காணவில்லை என அவரை கண்டுபிடித்து அவர் கூறிய வாக்குறுதிகளை தங்கள் மூலம் நிறைவேற்றி தரக்கோரி நகராட்சியில் மனு அளித்து பொதுமக்கள் முறையிட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சியில் இருபத்தி நான்கு வார்டுகளின் ஏழாவது வார்டு பகுதியில் பொதுமக்கள் சீர்காழி நகராட்சி அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். தாங்கள் ஏழாவது வார்டு பகுதியில் வசித்து வருவதாகவும் தங்கள் பகுதியில் ஏழாவது வார்டு நகர் மன்ற உறுப்பினர் நித்யா தேவி பாலமுருகன் அவர்களை காணவில்லை எனவும் கண்டுபிடித்து அவர் கூறிய தேர்தல் வாக்குறுதிகளை தங்கள் மூலம் நிறைவேற்ற வேண்டும் என கோரிக்கை மனுவில் தெரிவித்துள்ளனர். நகர்மன்ற உறுப்பினர் தங்கள் பகுதிகளான கீழமாரியம்மன் கோவில் தெரு, மேலமாரியம்மன் கோவில் தெரு, குமரன் கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் தெருக்களில் சாக்கடை வசதி, மழைநீர் வடிகால் வசதி, மகளிருக்கான கழிவறை வசதி, குடிநீர் வசதி, சாலை வசதி உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக கூறி தேர்தலில் வாக்குறுதி அளித்து வெற்றி பெற்று மூன்று வருடங்கள் ஆகியும் இதுவரை எந்த கோரிக்கைகளும் நிறைவேற்றவில்லை எனவும் தங்கள் பகுதிக்கு வருவதில்லை எனவும் கூறி நகர்மன்ற உறுப்பினரை கண்டுபிடித்து அவர் கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றி தரக்கோரி சீர்காழி நகராட்சி அலுவலகத்தில் தங்கள் பகுதிக்கு அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்ற தரக்கோரி முப்பதற்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் கோரிக்கை மனு அளித்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகர ஏழாவது வார்டு சார்பாக ஏழாவது வார்டு மக்களுடைய குறைகளை குறைகளையும் மற்றும் எங்களுடைய கோரிக்கைகளையும் எங்கள் க வார்டு கவுன்சிலர்கிட்ட சொல்லி இந்த நாலு வருஷமாக போராடிட்டு இருக்கோம். இப்போ இந்த நாலு வருஷமாக எங்கள் கவுன்சிலர் காணோம், நாங்கள் தேடிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் எங்கள் தெருவுக்கும் வரல, எங்கள் வீதிக்கும் வரல, வந்து என்ன குறைகளும் கேட்கல. எல்லா அவலங்களை அவங்ககிட்ட சொல்கிறாங்க. இந்த தெருவில் இருக்கிற நாங்கள் என்ன பண்ணுறது, எல்லா வாலிபர் பசங்களும் எல்லாம் சேர்ந்து இப்போ இந்த அம்மா ஆணையர்கிட்ட வந்து எங்களுக்கு எங்கள் கவுன்சிலரை கண்டுபிடிச்சி கொடுங்க, எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுன்னு கேட்க வந்திருக்கோம். அவங்க இப்போ வெளில போயிருக்காங்க. இந்த மனு உள்ளே கொடுத்தாச்சுங்க, கொடுத்துட்டோம். நாங்கள் என்ன கேட்குறோம், நாங்கள் எதுவும் கேட்கல, எங்களுடைய அவலங்களை கேட்குறோம், எங்களுடைய கஷ்டங்களை கேட்குறோம். என்ன எங்களுக்கு என்ன ரோடு வசதி இல்லைங்க, பாத்ரூம் போக வசதி இல்லைங்க, பொம்பளைங்க கஷ்டப்படுறாங்க, இதை தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வேற எதுவும் கேட்கல அவர்கிட்ட. எங்ககிட்ட என்ன சொன்னாரு, இதெல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லி தானே ஓட்டு வாங்கினாரு. எங்கெங்க போனாரு? இப்போ அவர் எங்க இருக்காரு? இந்த கட்சியில இருக்காரு. எல்லாம் இப்ப கேட்டா இந்த கட்சியிலங்கிறாங்க, அந்த கட்சியில, எந்த கட்சியில இருக்காரு, எங்க போறாரு? அது தனிப்பட்ட அவருடைய அவருடைய மனசுக்கு என்ன போடுறோ அங்க போயிடுறாரு. அப்ப எங்கெல்லாம் அவ்வளவா அவளையே அவருடைய மக்கள் எங்க அவளையமா அவலமா விட்டுட்டு போறாரு. எங்க நிலைமை எங்களுக்கு ஏதோ ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டு இந்த ஆணையர் அம்மாட்ட கெஞ்சி கூத்தாடி வந்திருக்கோம். அவங்க எங்களுக்கு நல்லதா வழங்குவோம்ட்டு இந்த மக்கள் நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு உதவி பண்ணணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.